மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கிறா இன்னைக்கு என்ன வெண்டைக்காய் சாம்பாரா ஹே யார் தெரியுமில்ல வந்திருக்கிறது சிங்கம்பட்டி ஜமீனுமா என் கண்ணு முன்னாடியே ஒரு ஆம்பள பையில மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கறியே মারவாதியில உனக்கு உனக்கு என்னடா மரியாதை புறம்போக்கு அம்மா ஆ அம்மி என்ன என் கிண்ணத்தல பாயிண்ட்லயே அடிக்கிறா இன்னைக்கு அது அன்னைக்கு அண்டா ஓ அண்டா ஆண்டாளுங்கிறது இவ தானா பாவிகள ரூட்டமாடா கலட்ற போது

இதுதான் சின்ன மணியாடா வா வா ஊட்ட பாக்கலாம் சபார் நல்லா ஊட்ட பாத்துக்கோண்ணா இத்த கண்டுகனியா இத்த பாத்ரூம் அந்தாண்ட பாய போட்டின பெட்ரூம் இந்தாண்ட அடுப்ப வச்சின கிச்சன் இந்தாண்ட குத்த வச்ச அது கக்கூசா அம்மா ஹாய் நமிதா புச்சா குடுன வந்துக்கறங்களா நான் நமிதா ரெக்ஸோனா சோப்பா வாஷ்ன சும்மா கும்னு தூக்குதே ஐயா ஐயே ஏய் என்ன இது பாத்ரூம்னு சொன்னே

மேலூர் போகிறதுக்கு எந்த வண்டி ஏறணும் மேல வண்டி ஏறினாலே அடுத்து மேலூர் தான் ஓய்யா ஓய்யோ சின்ன பசங்களுக்கே வேலையை காணும் இவங்க இன்னும் டிக்கெட் எடுக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு நேரமா என்னங்க வீடு பிடிச்சிங்களா பைத்தியம் பிடிக்காது ஒன்று தான் பாக்கி அங்க ஒரு ப்ரோக்கரேனையை கூப்பிட்டு போய் அஞ்சாயிரம் ஆறாயிரம் வீடுல வீடெல்லாம் காட்டினாப்புடி கடைசியில் கமிஷன் அது இதுன்னு ரெண்டாயிரம் ரூபா பிடிங்கிட்டு விட்டாமா இந்த மீதி எட்டாயிரம் என்றைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போச்சா

அது மட்டுமா மேல அஞ்சு அடிக்கு ஒரு ஃபேன் சுத்திக்கு இருக்கு பத்து அடிக்கு ஒரு டிவி வச்சிருக்காங்க ஏன் குடிக்கிற தண்ணியில கூட கோல்டு வாட்டருக்கு தனி ஆட் வாட்டருக்கு தனின்னு பிரிச்சு மேஞ்சிருக்காங்க இவ்வளவு ராத்திரியும் பகலும் பக்கத்திலேயே காவலுக்கு துப்பாக்கி போலீஸ் இருக்குது எவ்வளவு சேஃப்டி

என்ன ஒரு மாதிரி நோங்குறாங்க என்ன கேட்டா அங்க போய் கேளுங்க ஐயே ஏ இது முதலுக்கே மோசமாச்சே இப்ப போய் நான் எஸ்ஐ கிட்ட வரேன் அங்கிலே வர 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 வரேன்டி வரேன் என்ன பாஸ் உங்க ட்ரெயின் வரலையா உனக்கு தெரிஞ்சிருக்குடா ஆமா செம ஐட்டம் எங்க தள்ளிட்டு வந்த தள்ளிட்டு வந்தனா அதான்டா என்னைய தள்ளிட்டு வந்திருக்கு எந்த ஊருப்பா பழனி மலை அடி வரோம் நாட்டு கட்ட சும்மா நச்சுன்னு இருக்கும் ஆமா என்ன ரேட்டு

நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியாக்கும் ஏன் உனக்கு பிகர் வேணுமா அதான் பக்கத்துல ஒரு ஆட்டுகளை நிப்பாட்டி வச்சிருக்கேன் என் பொண்டாட்டி சார் அப்படியா வணக்க சிஸ்டர் நாங்களும் பொழப்புக்காக தான் ஊர்ல இருந்து வந்திருக்கோம் அப்படியா நீங்க ஐயாயிரம் ரூபாய் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல கொஞ்சம் காட்டுங்க சார் ஒரு மாசம் வாடகைய உங்களுக்கு கமிஷனா கொடுத்துடுறோம் ஆமா நீங்க யார் எந்த ஊர்ல இருந்து வரீங்க குனியம்பட்டில இருந்து வரோம் குனியம்பட்டியா நான் சிங்கம்பட்டி சிங்கம்டா என்னைய போய் வீட்டு புரோக்கர் வேலை வாக்கு சொல்றீங்க போட்ட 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 அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு அவ என்ன புரோக்கர் வேலை பாக்க சொல்றாடி அந்த தொழில எந்த தப்பு இல்ல நேர்மையா உண்மையா வேலை செஞ்சா எந்த தொழிலையும் முன்னுக்கு வரலாம் இப்போ நீ என்ன தான் ஜெய் சொல்ற நீ இவங்களுக்கு ஒரு வீட்டை காமிச்சு கமிஷனை வாங்குங்க அப்படியே சரி அவ சொன்னா நான் செய்வேன்ப்பா ஓகே சார் ஓகே வர்றியா காட்டிட்டுமா அது இந்த அண்டாவை ஊத்திட்டு வா என்ன ஒரு குரல் வசத்துது சரி போங்க சார் வா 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 நன்றிமா வா

என் பங்குக்கு நான் பாயோட வந்துட்டேன் நம்ம பங்குக்கு ஏதாவது மூச்சு விடக்கூடாது என்ன பொண்ணரிசி இப்படி சொல்ற முத முதல்ல உன் வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துச்சு அதை தான் நீ அபார்சன் பண்ணி கலைச்சு அவனுக்கு ஒரு தம்பியாவது பிறக்க வேண்டாமா அப்புறம் எப்படி நம்ம வம்ச விருத்தி அவருக்கு அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வருங்க அப்ப நானே சொல்லுவேன் அது வரைக்கும் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு வராண்டால படுக்க வேண்டியதான் அது பக்கத்து வீட்டு வேலைக்காரி தானே